இந்த சுவாமியை கண்டெடுத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த சுவாமி வந்து பூமிக்குள்ளே புதைஞ்சிருந்தார். அந்த இடத்துல கத்தாழைக்கு உள்ளே இருந்தார் சுவாமி. ரெண்டு நாள் இந்த ஏரியெல்லாம் தொலைவிட்டு போயிட்டேன். மூணாள் வந்து சரி பார்ப்போம் அப்படின்னு வரும்போது ஒரு சர்பம் ஒன்று உள்ளே போச்சு. நான் தலையை பார்க்கல, போய் விளக்கி எடுத்தேன். இந்த நெத்தி பட்டம் அது வரைக்கும் உள்ளே இருந்தது. பசுபதி சாபம் பெண் சாபம் தீரக்கூடிய ஸ்தலம். திருவண்ணாமலைக்கு எப்படி எட்டு லிங்கங்கள் இருக்கோ அதே மாதிரி இந்த கோவிலுக்கும் எட்டு லிங்கங்கள் இருக்குது. திருவண்ணாமலைக்கு இருக்க அத்தனை தீர்த்தமும் இங்கேயும் உண்டு. ஈசான தீர்த்தம், அக்னி தீர்த்தம், யம தீர்த்தம், நிருதி தீர்த்தம். நெட்டை இங்கேருந்து முக்கால் வருஷம் வரை ஏறி தான் அது. இது முசுகுந்த சக்கரவர்த்தி காலத்து கோயிலுங்க. இன்னைக்கு நேற்று கோவிலெலாம் கிடையாதுங்க. இயற்கை இடைபாடுனால இந்த கோவில் இடிஞ்சு போச்சு. இப்போ கிடைச்ச சுவாமி நந்தி மட்டும் தான் கிடச்சிருக்கு. அம்பாள் இந்த இடத்துல புதஞ்சிருக்கா. முட்டாய்னா சாப்பிட்டா இனிக்கணும், நான் சாப்பிட்டா இனிக்குது. நம்புறவங்க நம்பலாம், நம்பாங்க நம்ம இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இது அனுபவ ரீதியாக நான் கண்ட உண்மை. இதே மாதிரி இங்கே இருந்து போன பசு தான் திருப்பஞ்சலி சிவனை கண்டுபிடிக்க வச்சது. அதுவும் திருப்பஞ்சலி கோயிலில் ஒரு கல்வெட்டை வச்சிருக்காங்க. இந்த ஊருக்கு பேர் வந்து கோதேவி மங்கலம் ஆரம்பத்து பேர். இன்னைக்கு பேர் வந்து கோமங்கலம், அன்னைக்கு பேர் கோதேவி மங்கலம். எள்ளு வச்சு எக்காலம் வாழ்ந்தாலும் கொள்ளு வச்சு நீங்கள் கொடுமையாக போனாலும் சபிச்சுட்டு போன ஊர். அந்த சாபத்துக்காக இன்னைக்கு இந்த ஊரில் இருக்காங்க.
नमः शिवाभ्यां नवयौवनाभ्यां परस्पराश्लिष्टवपुर्धराभ्यां नागेन्द्रकन्या वृषसकेतनाभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां सजसोत्सवाभ्यां नमस्कृताभीष्टवरप्रदाभ्यां नारायणेनार्चितपादगाभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां वृषवाहनाभ्यां विरिंसि विष्णुं प्रसुपूजिताभ्यां विभूतिपाडीरविलेपनाभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां जगदीश्वराभ्यां जगत्पतिभ्यां जयविग्रहाभ्यां जम्बारिमुख्यैरपि वन्दिताभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां।
नमः शिवाभ्यां परमौषधाभ्यां पंसाक्षरी पं चररञ्जिताभ्यां प्रभंससृष्टिस्थितिसंहृताभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां मतिसुन्दराभ्याम् अत्यन्तमास्रक्तहृदम्बुजाभ्याम् अशेषलोकैकहितं हराभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां सुपापहाभ्याम् अशेषलोकैकविशेषिताभ्याम् अहुण्डिताभ्यां सुमृतिसम्प्रदाभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां रथवाहनाभ्यां रवीन्दु वैश्वानरलोचनाभ्यां राकाशसाङ्कापमुखाम्बुजाभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां जटिलं तराभ्यां जरामृतिभ्यां च विवर्जिताभ्यां चम्बारिमुक्त्यैरपि वन्दिताभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां विषमेक्षणाभ्यां बिल्वच्चतां मल्लिकतामकृत्यां शोभावती शान्तवती स्वराभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां। नमः शिवाभ्यां पशुपालकाभ्यां पन्तत्रयी रक्षणपत्तहृत्याम् अस्मस्तदेवासुरपूजिताभ्यां नमो नमः शङ्कर पार्वतीभ्यां।
स्तोत्रं त्रिसन्ध्यं शिवपार्वतीभ्यां भक्त्या पठेद्वादशकं नरो यः स सर्वसौभाग्यफलानि भुङ्क्ते सदायुरान्ते शिवलोकमेति।
ஆடுக நடனம் ஆடுகவே, ஹரஹர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, ஹரஹர சிவனே ஆடுகவே. சிவகைலாசா பரமேசா திரிபுரமேரித்த நடராசா, பவபயம் போக்கும் பரமேசா, பனிமலையாளும் சர்வேசா. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. அருகொடு தும்பை மலராட, அணிமணி மாலைகள் தானாட, பெருகிடும் கங்கை தலையாட, பிறைமதியே தூவும் உடனாட. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. சூலம் உடுக்கை சுழன்றாட, சூழும் கணங்கள் உடனாட, ஆலம் குடித்தோன் ஆடுகவே, அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே.
அளவாயரசே சொக்கேசா, அவனியை காக்கும் பரமேசா, அலங்காட்டில் ஆடிடுவாய் அரகார சிவனே ஆடுகவே. அளவாயரசே சொக்கேசா, அவனியை காக்கும் பரமேசா, அலங்காட்டில் ஆடிடுவாய் அரகார சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரின் கடைஈசா, தில்லையம் பதியில் நடராஜா, திருமுல்லை மாசிலமணி நீசா, திருநடமாடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே, மதுரையில் ஆடிய ஆட்டமின்ன, கயிலையில் ஆடிய ஆட்டமின்ன, கால் மாறி ஆடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரியார் மகிழ ஆடுகவே. சூலம் உடுக்கை சுழன்றாட, சூழும் கணங்கள் உடனாட, ஆலம் குடித்தோன் ஆடுகவே, அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே, அரியார் மகிழ ஆடுகவே.
ஆதி சிவன் வந்தான், அண்ணாமலையாய் நின்றான், ஞான ஜோதியாக சுபயோக வாழ்வு தந்தான். ஆதி சிவன் வந்தான், அண்ணாமலையாய் நின்றான், ஞான ஜோதியாக சுபயோக வாழ்வு தந்தான். திரைநிலவோடு கைலையங்கிரி ஆடுகின்ற ஈசன், திரைநிலவோடு கைலையங்கிரி ஆடுகின்ற ஈசன். உரைமிகுந்த பூமி காக்க இறங்கி வந்த தேவன், உரைமிகுந்த பூமி காக்க இறங்கி வந்த தேவன். ஆதி சிவன் வந்தான், அண்ணாமலையாய் நின்றான், ஞான ஜோதியாக சுபயோக வாழ்வு தந்தான். ஆதி சிவன் வந்தான், அண்ணாமலையாய் நின்றான், ஞான ஜோதியாக சுபயோக வாழ்வு தந்தான். உண்ணாமலை தாயாரும் உடனிருக்க வந்தாள், உண்ணாமலை தாயாரும் உடனிருக்க வந்தாள். எண்ணாத பேர்களையும் வாழ வைக்க வந்தாள், எண்ணாத பேர்களையும் வாழ வைக்க வந்தாள். மனதினில் ஒரு கணம் நினைத்திட ஓடி வரும் தெய்வம், தினம் தினம் திருவிளையாடல் காட்டுகின்ற லிங்கம். அருணாச்சலமலை எங்கும் ஆடுகின்ற அரசன், தினந்தோறும் திருநாளாய் மாற்றுகின்ற அருளன் அருளன். ஆதி சிவன் வந்தான், அண்ணாமலையாய் நின்றான், ஞான ஜோதியாக சுபயோக வாழ்வு தந்தான். ஆதி சிவன் வந்தான், அண்ணாமலையாய் நின்றான், ஞான ஜோதியாக சுபயோக வாழ்வு தந்தான்.
மாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசவில்லையே. இறைவராயினி மறைக்கொள் மிழலையீர், கரைக்குள் காசினை முறைமை நல்குவீர். செய்யமே நீர் மெய்கொள் மிழலையீர், பைக்கொள்ளரவினையீருய நல்குமே. நீரு பூசினி ஏற தேறினி கூறு மிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவோர் தூம கண்ணி நீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்குள் சடையினீர் மணிக்குள் மிடறினீர் பணிக்குள் மிழலையீர் பணிக்குள் தருளுமே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கு நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்கு மிழலை கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவ தருகினார் வெறிக்கொள் மிழலை பிரிவ தரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
மங்கை பங்கினி துங்கமிழலை கங்கை முடியினி சங்கை தவிர்மினே அரக்கன் நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்க மிழலையிற் கரக்கை தவிர்மினே அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையிற் பயனும் அருளுமே அடிக்குள் தலையினார் அடிவ தருகிறார் வெறிக்குள் மிழலையிற் பிரிவ தருகதே.
காழி மாநகர் வாழிச் சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
நான் எடுத்துக்கிறேன்ப்பா, நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். புழுவாய் விரக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் வேண்டும் இவ்வையகத்தே. தொழுவார் கிணங்கி இருந்தருள் புரியும் பாதிரி புலியூர் அமர்ந்த செழுநீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவன் அண்ணே. செழுநீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவன் அண்ணே. மாரிடம் தடந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, மலைக்குறம் வாழ்க, வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வான்மிகில் வழாத வைய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசே குறைவில்லாத உயிர்கள் வாழ நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகளும் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
சிவச்சந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் நாமும் பாண்டியன். இந்த சுவாமியை கண்டெடுத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த சுவாமி வந்து பூமிக்குள்ளே புதைஞ்சிருந்தார். நான் ஒரு விஷயமா ஓலைச்சுவடி போனேன். அந்த ஓலைச்சுவடியில் ஆவின் பேரில் குமரி வனத்தில் ஈசனை காண்பான் வந்தது. திருவாரூர் பக்கத்தில் ஒரு கோமங்கலம் இருந்தால் அங்கே போய் பார்த்தோம், இல்லை. பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு கோமங்கலம் இருந்தால் அங்கே போய் பார்த்தோம், இல்லை. இங்கே வந்து பார்க்கும்போது தோ இங்கேருந்து ஒரு பத்தடித்தில் இந்த பேப்பர் இருக்கு பார்த்தீங்களா, போயிட்டா ஒரு பேப்பர் முன்னது பாருங்க. அந்த இடத்துல கத்தாழைக்கு உள்ளே இருந்தார் சுவாமி. ரெண்டு நாள் இந்த ஏரியெல்லாம் தொலைவிட்டு போயிட்டேன். மூணாள் வந்து சரி பார்ப்போம்னு வரும்போது ஒரு சர்பம் ஒன்று உள்ளே போச்சு. நான் தலையை பார்க்கல, போய் விளக்கி எடுத்தேன். இந்த நெத்தி பட்டம் கிடைக்க அது வரைக்கும் உள்ளே இருந்தது. எட்டு வருஷமாக அதே இடத்துல தான் வச்சுருந்தோம். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பீடம் கட்டி வச்சது. பதினஞ்சு வருஷ காலமாக சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், பிரதோஷம் தவறாமல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகத்தியர், மார்க்கண்டேயர் இப்படின்னு வழிபட்ட ஸ்தலம். பசுபதி சாபம் பெண் சாபம் தீரக்கூடிய ஸ்தலம். திருவண்ணாமலைக்கு எப்படி எட்டு லிங்கங்கள் இருக்கோ அதே மாதிரி இந்த கோவிலுக்கும் எட்டு லிங்கங்கள் இருக்கு. நீங்கள் ராமேஸ்வரத்தில் ஒரு முறை நூறு முறை தர்ப்பணம் பண்ணுறதும் இந்த கோவிலில் இந்த யமதீர்த்தத்தில் ஒரு முறை தர்ப்பணம் பண்ணுறதும் ஒன்று. இந்த கோவிலில் யமதீர்த்தத்தை தர்ப்பணம் பண்ணுறது ஒன்று. திருவண்ணாமலைக்கு இருக்க அத்தனை தீர்த்தமும் இங்கேயும் உண்டு. ஈசான தீர்த்தம், அக்னி தீர்த்தம், யம தீர்த்தம், நிருதி தீர்த்தம். நெட்ட இங்கேருந்து முக்கால் வருஷம் வரை ஏறி தான் அது. இங்கேருந்து முக்கால் வருஷம் வரை ஏறி தான். இது முசுகுந்த சக்கரவர்த்தி காலத்து கோயிலுங்க. இன்னைக்கு நேற்று கோவிலெலாம் கிடையாதுங்க. இயற்கை இடைபாடுனால இந்த கோவில் இடிஞ்சு போச்சு. இப்போ கிடைச்ச சுவாமி நந்தி மட்டும் தான் கிடச்சிருக்கு. அம்பாள் இந்த இடத்துல புதஞ்சிருக்கா. மீண்டும் வெளில வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அவசரப்பட்டு நம்ம கை வைக்க வேண்டாம். அவங்க இப்போ இப்படி வந்துச்சோ அது போல வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் வரலாம், அதில் கொஞ்சம் லேட்டாகவும் வரலாம். அந்த வேப்பமரத்துக்கு அந்த பக்கம் பிள்ளையார் இருக்கார். எப்படி ஒரு சிவன் கோயில் என்னெல்லாம் இருக்கோ அவை அனைத்தும் கோஷ்டபரத சப்தகன்னிகள் இங்கே இருக்காங்க. இவெல்லாம் எனக்கு உணர்த்தினாங்க. சில பேருக்கு நம்ப முடியாமல் இருக்கலாம். முட்டாய்னா சாப்பிட்டா இனிக்கணும், நான் சாப்பிட்டேன் இனிக்குது. நம்புறவங்க நம்பலாம், நம்பாங்க நம்ம இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இது அனுபவ ரீதியாக நான் கண்ட உண்மை. சப்தகன்னியில் இதுக்கு நேரம் இருக்காங்க. அங்கே விநாயகர் இருக்கார். இந்த பக்கம் பின்ன லிங்கோத்பவர் இருக்கார். இது கோவிலாக இருந்தது, ஆனால் இப்போ கோவிலாக இல்லை. இயற்கை இடிபாட்டில் இடிஞ்சு போச்சு. கிடைச்ச சுவாமி நந்தி மட்டும்தான். அதான் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். என்னைக்கா சுவாமி திருவிழா எல்லாரும் வெளில வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம், கோவிலாகனு எதிர்பார்க்குறோம் நம்பிக்கையில். அதை எல்லாரும் வேண்டிக்குவோம். ஏன்னா அதை எடுத்து வேற பக்கம் வைக்கணும்னு முடிவு பண்ணும்போது ஒருத்தர் இந்த ஊருக்காரர் கனவுல ஒருத்தர் போய் சொல்லியிருக்கார், என் சம்சாரம்லாம் அங்கே இருக்கான பற்றி வர முடியாதுன்னு சொல்லிட்டு. அந்த நபர் இங்கே தான் இருந்தார்.
இதே மாதிரி ஒரு வஸ்திரத்தை போத்திட்டு போய் என்ன தோ இந்த நபர் கண்ணோடு தான் தோ நிற்கிறாரு பாருங்க, அவர் தான். என்ன என்ன கூட்டு போறேன்னு சொல்கிறீங்க, என் சம்சாரம்லாம் அங்கே இருக்கு, இப்போ வர முடியாது. அப்போ இதுக்கானது உறுதியாகி போச்சா, என்னைக்காவது வெளில வரலாம் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கும். மகா சிவராத்திரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த மகா சிவராத்திரியில் பன்னிரெண்டு மணிலிருந்து பன்னிரெண்டு பதினஞ்சு நிமிஷம், அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பதினாறு சோடசகலையும் பூமிக்கு இறங்கும். இந்த பதினாறு சோடசகலையும் எல்லாருக்கும் வேணுன்றதுக்காக தான் கண்ணு முழிச்சு உட்காருங்கன்றது. அந்த நேரம் தூங்காதீங்க. உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாக நிறைய பிரச்சனைகள், முக்தி மோச்சம்லாம் அப்பால் விஷயம். அனுபவ ரீதியாக நடைமுறைக்கு பேசிக்குவோம். இந்த சோடசகலை அனுபவிச்சோம்னா உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் நிறைய விஷயங்களை உணரலாம். அது அவங்கவுங்க உணர்றதை பொறுத்து. ஒருத்தர் ஒவ்வொரு விதமாக உணரலாம். உதாரணம் சொன்னால் நீங்கள்லாம் பழனி போயிருப்பீங்க. பழனியில் பொது தரிசனம் இறங்குறதுல இந்த பக்கம் அன்னதானம் சாப்பிட்டு வந்து கையில் வந்து வாஷ் பேசன் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு சென்டரில் கேப் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல காத்தால் அஞ்சே முக்கால் டு ஆறு மணி வரைக்கும் டெய்லி உட்காந்து பாருங்க, ஒரு வித்தியாசமான உணரலாம். காரணம் டெய்லி போகிற வளமர்றார். எனக்கு ஒரு சொல்ல நான் போய் அனுபவிச்சேன். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவம். அனுபவத்தை காமிக்க முடியாது, உணரத்தான் முடியும். சிவராத்திரியை பொறுத்த வரைக்கும் முக்தி மோச்சனா ரெண்டாவது கட்டம். இந்த பதினாறு சோடசகலையும் அனுபவிக்கணும். ஏன்னா இந்த சகசிராரந்த குழி வழியாக அந்த சோடசகலை இறங்கும் போது உள்ளூர் எல்லாமே சுத்தமாகும். இது அனுபவ ரீதியான உண்மை. உடல் ரீதியாக ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அது வேற விஷயம். ஆனாலும் ஞான ரீதியாக அதை உணர முடியும். நான் உணர்ந்திருக்கேன். என்னோட உணர்வு எப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அனுபவிச்சு எனக்கு மட்டும் தான் தெரியும். எல்லாரும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். இறையருள் இருந்தால், இறையருள் இருந்தால் சரிங்களா? ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு வித்தியாசங்களை உணரலாம். அது அனுபவத்தை பொறுத்தது. அதான் முத வார்த்தை சொன்ன, யார் சிலருக்கு நம்பாங்க, சிலர் நம்ப மாட்டாங்க. நான் அனுபவிச்சிருக்கேன், நான் நம்புறேன். என்னை பொறுத்தவரைக்கும் நான் அனுபவிச்சிருக்கேன், நான் நம்புறேன். அனுபவப்பட்டவங்க நம்பலாம். என்னமோ கோயிலுக்கு போனால் நாமளும் போனோம், போகிறவங்களும் இருக்காங்க. மட்டும் இல்லை, இந்த கோயிலோட தனி சிறப்பு என்னென்னு கேட்டீங்கன்னா, பால் எல்லார் கையிலும் பண்ணணுன்றது விதி. வர்றவங்க அத்தனை பேரும் உங்க கையில பால் பண்ணணும். ஏன்னா எனக்கு ஓலைச்சுவரில் கொடுத்தது அது. ஜீவனுக்கு பால் முக்கியம், அதை பார்த்துக்கடான்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். முத காலம் வந்து பண்ண முடியாதுன்னா நேரம் அதிகமாகிடுச்சு. அது மட்டும் இல்லை மக்கள் ஜாஸ்தி, அதனால நான் தவிர்த்தேன். இரண்டாம் காலம் எல்லாத்தையும் பண்ண வச்சேன். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறை அந்த கோயிலில். இது ஆகம விதிப்படி கட்டினாலுமே அன்னைக்கும் இதுதான் நடைமுறை. ஐயோ ஆகம விதிப்படி கட்டாங்க, உள்ள மற்றவங்க போய் பண்ணக்கூடாது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, சுவாமி பேர் கோதானேஸ்வரர், அம்பாள் பேர் பெரிய நாயகி. பசுவதை சாவும் பெண் சாவும் தீரக்கூடிய இடம். முடிஞ்சா அனுபவிச்சு பாருங்க, ஒரு முறை வந்து பாருங்க, அனுபவிச்சு பாருங்க. எந்த ஒரு இடத்துக்குமே உடனே போனால் தீர்வாகாது. அடிக்கடி இங்கே போய் நிற்கணும், அந்த ரேஷியோ நம்ம மேலே படணும். ஒரு காய்ச்சல்னா ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, மூணு வேளையாவது மாத்திரை தான் குறையுது. நம்மால் என்ன பண்ணுறான், போய் ஒரு நாள் எனக்கு ஒன்றுமே ஆகலன்றான்.
அதெல்லாம் உண்மை. தொடர்ந்து இடத்துக்கு போகும்போது அந்த ரேஷியோ நம்ம மேலே படும்போது படிப்படியாக படிப்படியாக மாற்றங்கள் வரும். அதை நம்ம உணரலாம். உணர்ந்தா தான் சொல்ல முடியுமே தவிர உணராமல் சொல்ல முடியாது. இங்கே சொர்ணாஷ்டமி பைரவர் யாகம் நடத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு அஷ்டமி தவறாமல் பத்து வருஷம் நடத்தணும். கொரோனா லாக்கு வந்துச்சு, அந்த குரூஃபே உடஞ்சிருச்சு. அந்த குரூஃபே உடஞ்சிருச்சு. இப்போ அதை நடத்துறதில்லை. இவையெல்லாம் ரொம்ப விசேஷமானது. மட்டும் இல்லை, சொர்ணாஷ்டம பைரவர் ஏன் பண்ணோம்னு சொன்னால் குபேரன் வழிபட்டதுனால பண்ணோம். இங்கே முடிச்சு தான் வசிஷ்டர் திருப்பஞ்சலி போகிறார். திருப்பஞ்சலியில் வந்து ஒரு சைடில் ஓட்டை வச்சுருப்பாங்க, போனவங்களுக்கு தெரியும். நட சாத்திடுறாங்க. வசிஷ்டர் போகிறார். கூப்பிடும்போது சைடில் இருந்தால் நல்லா தெளி நல்லா காட்சி கொடுக்குறார். இதே மாதிரி இங்கே இருந்து போன பசு தான் திருப்பஞ்சலி சிவனை கண்டுபிடிக்க வச்சது. அதுவும் திருப்பஞ்சலி கோயிலில் ஒரு கல்வெட்டில் வச்சுருக்காங்க. இந்த ஊருக்கு பேர் வந்து கோதேவி மங்கலம். ஆரம்பத்து பேர். இன்னைக்கு பேர் வந்து கோமங்கலம், அன்னைக்கு பேர் கோதேவி மங்கலம். எப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கடுத்து கோ வதை மங்கலம்னு ஆச்சு, இப்போ கோமங்கலம்னு ஆச்சு. இது ஃபுல்லாக அக்ரஹாரம். இது ஃபுல்லாக அக்ரஹாரம். இனி இங்கே இருந்தவங்களாம் யாருமே இல்லை. ஒரு சூழலில் இந்த ஊர் சாபத்துக்காலான ஊர். சில கொடுமையில் சகிக்காம அக்ரஹாரத்தை அத்தனை பேர் சபிச்சுட்டு போன ஊர் இது. எள்ளு வச்சு எக்காலம் வாழ்ந்தாலும் கொள்ளு வச்சு நீங்கள் கொடுமையாக போனாலும் சபிச்சுட்டு போன ஊர். அந்த சாபத்துக்கான இன்னைக்கு இந்த ஊரில் இருக்காங்க. அவங்களாம் இங்கே வந்தாங்கன்னா நிவர்த்தி உண்டானா அவங்க வர்றதில்லை, அவங்க வர்றதில்லை. முதுகுளத்துலேருந்து ஒரு நண்பர் வந்தார். சில விஷயங்களை சொன்னோம், ஃபாலோ பண்ணார். இன்னைக்கு வரையும் சிவராத்திரி ஒரு காலம் அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷமா அவங்க வர்றதில்லை. ஆனால் அஞ்சு வருஷம் இல்லாமல் ஒரு கால பூஜை அவங்க ஏற்றுக்கிறாங்க. அனுபவ ரீதியாக அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அதுவும் அவங்க வீட்டில் பெண்களுக்கு வாழ்க்கை சரியில்லை. அதை குறிப்பிட்டு கேட்டேன், என்ன பண்ணலாம்னா மாதிரி உங்கள் பையனை கல்யாணம் மாதிரி ரெண்டு பேரையும் சேர விடாதீங்க, நம்ம கோயிலில் ஒரு ஹோமத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேருங்க. ஹோமத்தை முடிச்சு போன அன்னைக்கு நைட்டு ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே என்னோட குரலே வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்ட மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க, இப்படி ஒரு அனுபவம் எங்களுக்கு நடந்துச்சுங்கன்னு சொல்லிட்டு. நம்பி வரவங்க கூட போவாருங்க. இது அனுபவ ரீதியான உண்மை. யார் யார் அனுபவிச்சாங்கன்னு தெரியாது. அந்த அனுபவத்தில் இவரும் ஒருத்தர், அந்த அனுபவத்தை உணர்ந்தவர் இவரும் ஒருத்தர். நான் அனுபவிச்ச அனுபவத்தில் உணர்ந்தவர் இவரும் ஒருத்தர். மற்றவங்களை எப்படின்னு தெரியாது. ஏன்னா சில விஷயங்கள்ட்ட சொல்லுவார், நடமில்ல அனுபவிச்சாம ரைட் அப்படி இருக்கட்டும் பார்த்துக்கலாம். இப்போவுமே இதுக்கு வந்து நாங்கள் அந்த பக்கம் இடம் தேடிட்டு இருக்கோம். ஆனால் இவர் அந்த வார்த்தை சொன்னால் நாங்கள் இடம் தேடுறதை நிறுத்திட்டோம். என்னைக்கு என் பொண்டாட்டிலாம் இருக்கான் வரட்டும்னு சொன்னாரா, என்னைக்கு வர அன்னைக்கு வரட்டும் அப்படின்னு அது வரைக்கும் விட்டாச்சு.